ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய சட்னி எவ்வளோ தான் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருந்தாலும் இந்த மெத்தடில் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இது பலகாரத்துக்கெல்லாம் கட்டி கொடுக்கக்கூடிய, அதாவது பஜ்ஜி போண்டாவுக்கு, சூடான பஜ்ஜி போண்டாவுக்கு கட்டி கொடுக்கக்கூடிய சட்னிங்க. ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி தோசைக்கு எங்கள் வீட்டில் பண்ணியிருந்தேன். பணியாரத்துக்கும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்காக நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் தாராளமாக ஆயில் விட்டு தான், ஆயிலில் தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இதில் மல்லி விதை அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா புளிப்பும் காரமும் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நான் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்திருக்கேன். எங்கள் காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் பாதி கப்பு வந்து கருவேப்பிலை சேர்த்துறேங்க. இது வந்து கண்டிப்பாக சேர்த்தணும், அதான் டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதை நல்லா அந்த ஆயில்லையே வேக விட்டுறலாங்க. நல்லா கிளறி கிளறி இதுலேயே வேகட்டும் அந்த சூட்லேயே. லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துறேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கிளறிக்கலாம். இதை ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டதுக்கப்புறம் இதில் உப்பு, தேங்காய் எந்த அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தேங்காவை சேர்த்திக்கலாங்க. ஏன்னா வெங்காயம் வந்து கூடுதலாக இருக்கணும், தேங்காய் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் இந்த சட்னி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டேங்க. இப்போ இதில் உப்பும் தேங்காயும் மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எப்பயுமே சட்னி நான் அரைக்கிறப்ப ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த சட்னிக்கு தாளிப்பே தேவையில்லைங்க. இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுத்து அப்படியே சாப்பிட்லாம். இது கெட்டியமாக சாப்பிட்லாம். அதை விட நல்லா தண்ணி மாதிரி ஊற்றி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது மிக்சி கழுவி மட்டும் நான் தண்ணி விடுறேங்க. கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த சம்மருக்கு எங்கேயாவது நீங்கள் வெளியே போகிற மாதிரி இருந்தால் இந்த சட்னியை வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டும் போகாது. ஏன்னா புளிப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. அருமையாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு மிக்சி கழுவி தண்ணி விட்டுக்கோங்க. ட்ராவலுக்குன்னா இந்த மாதிரி கெட்டியாக எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சுதுங்க. இந்த சட்னி பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. அப்படியே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.